வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB JS 140 வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB JS 140 வண்டி வந்து மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2011ங்க. ஒரிஜினல் தமிழ்நாடு இன்வைஸ் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொக்லின் வண்டி மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூம் ஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. பின்னு புஷ் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிகிட்டு இருந்த JCB JS 140 வண்டிங்க. இந்த JS 140 வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த JS 140 வண்டி பார்க்க வேண்டிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB JS 140 இயந்திரத்தை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.